அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெற்ற இரண்டாம் பருவத் தேர்வு ஆறாம் வகுப்பு தமிழ் வினாத்தாள் விடைகள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நாலு மதிப்பெண். மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள். பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன், இன்சொல் பேசுவேன். உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. கோடிட்ட இடங்களை நிரப்புக. இரண்டு மதிப்பெண். பழையன கழிதலும் புதியன புகுதலும். நிலையான செல்வம் ஊக்கம். பொருத்துக. நாலு மதிப்பெண். விடிவெள்ளி விளக்கு, மணல் பஞ்சுமெத்தை, புயல் ஊஞ்சல், பனிமூட்டம் போர்வை. கீழ்காணும் வினாக்களில் எவையேனும் ஐந்து வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க. இரண்டு மதிப்பெண் வினாக்கள். ஐந்து வினாக்கள் பதிலளிக்கவும். கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் இரண்டில் இதற்கான விடை இருக்குது. நாம் எவ்வாறு வாழ்ந்தால் பெருமை பெறலாம்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பேஜ் நம்பர் ஃபைவ்ல இருக்குது. காமராசர் காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் யாவை? Page number nine. இணை எழுத்துக்கள் என்றால் என்ன? Page number fifteen. நாம் யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? மயங்கொலி எழுத்துக்கள் யாவை? Page number thirty eight. ஆக்கம் யாரிடம் வழி கேட்டு செல்லும்? Page number forty five. கீழ்காணும் வினாக்களில் எவையேனும் மூன்று வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க. ஃபோர் மார்க் கொஸ்டின். ஏதேனும் மூணு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கணும். அகச்சுட்டு அகவினா, புறச்சுட்டு புறவினா என்று பெயரிட்ட காரணத்தை எழுதுக. தமிழ் புக்கில் page number sixty four, sixty five, sixty six. சிறுவணிகம் பெருவணிகம் வேறுபடுத்துக. Page number fifty seven. தமிழனின் செயல்களாக முடியரசன் கூறுவன யாவை? Page number fifty one. காணும் பொங்கலை மக்கள் எவ்வாறு கொண்டாடுகின்றனர்? Page number thirty one. தாய் தன் குழந்தையை எவ்வாறெல்லாம் பாராட்டுகிறாள்? Page number twenty seven. பின்வரும் பகுதியை அடிபிறாமல் எழுதுக. மனப்பாட பகுதி. ஆறு மார்க் கொஸ்டின். மன்னனும் எனத் தொடங்கும் மூதுரை பாடலை எழுதுக. Page number two. மோப்பக் என துவங்கும் திருக்குறளை எழுதுக. Page number forty four. அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க.
டூ மார்க் கொஸ்டின், ஏழு கொஸ்டின் இருக்குது, பதினாலு மார்க். சிரம் என்பது தலை, தலை. குண்டுலா மத்தளத்துலா, அப்போ தலை. வண்டி இழுப்பது காளை, காளை. முதலில் இருக்க காளை விடியற்காலை பொழுதை குறிக்கும், காளைங்கிறது மாட்டை குறிக்கும். வண்டி இழுப்பது மாடு, காளை. கலைச்சொற்களை எழுதுக. இபுக் மின்னூல், டிஃபன் சிற்றுண்டி. பின்வரும் சொற்களை திருத்தி எழுதுக. தென்றல் மூணு சுழி நா இல்லை, ரெண்டு சுழி இன். நன்றி மரத்துக்கு வர ரீ இல்லை, அறத்துக்கு வர ரீ. புதிய சொற்களை உருவாக்குக. பல் உண்டு, மின்னுண்டு, மண்ணுண்டு. பல்லில்லை, மின்னில்லை, மண்ணில்லை. இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. முதலில் உள்ளுவது, இரண்டாவது எல்லாம், மூன்றாவது உயர்வுள்ளல், நான்காவது மற்றது, ஐந்தாவது தள்ளினும், ஆறாவது தள்ளாமை, ஏழாவது நீர்த்து. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எடுத்து எழுதுக. கரன்சி நோட் பணத்தாள், ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. யார் டேஷ் தெரியுமா? அவர் யாது? பதில் அவர். யார் அவர் தெரியுமா? உன் வீடு அமைந்துள்ளது எங்கே? என்ன? எங்கேங்கிறது பதில். உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? கடைசியாக கீழ்காணும் வினாக்களில் எவையேனும் ஒன்றனுக்கு மட்டும் விடையளிக்க. எயிட் மார்க் கொஸ்டின். பொங்கல் திருநாள் புக்கில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி நைன் அல்லது உழைப்பே மூலதனம் பாடத்தின் கதையை எழுதுக. புக்கில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஒன்.